வணக்கம். தலைப்புச் செய்திகள். மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சிங்கப்பூர் தேர்தல் வெற்றிக்கு அந்த நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வோங்கிற்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். வோங்கும் அவரது குழுவும் புதிய பதவிக்காலத்தில் தலைமைத்துவ பொறுப்புகளை வெற்றிகரமாக தொடர அவர் வாழ்த்தினார். Malaysia, சிங்கப்பூர் ஆகிய இரு நாடுகளின் செழிப்பும் பாதுகாப்பும் பிரிக்க முடியாதவை என்று அன்வார் ஃபேஸ்புக்கில் குறிப்பிட்டுள்ளார். ஊடக சுதந்திர குறியீட்டில் Malaysia வின் நிலையை மேம்படுத்துவது மட்டும் அரசாங்கத்தின் நோக்கமல்ல, மாறாக செயற்கை நுண்ணறிவை எதிர்நோக்கும் ஊடகத்தாருக்கு உதவுவதும் இதில் அடங்கும் என்று தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாசில் தெரிவித்துள்ளார். தற்பொழுது ஊடகவியாளர் வேலை வாய்ப்பு, நலன் உட்பட AI போன்ற பல இடர்களையும் சவால்களையும் எதிர்கொள்கின்றனர் என்று அவர் தெரிவித்தார். மலேசியர்களிடையே நுரையீரல் தொடர்பான நோய்களை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிய சுகாதார அமைச்சகம் MOH AI முறையில் இயங்கும் நுரையீரல் சுகாதார பரிசோதனையை அறிமுகப்படுத்தியுள்ளது. நுரையீரல் நோய்களுக்கான தடுப்பு, பரிசோதனை, சிகிச்சை நடவடிக்கைகளை வலுப்படுத்த அமைச்சகம் தொடங்கிய தேசிய நுரையீரல் சுகாதார முயற்சி 2025-2030 இது ஒரு முக்கிய முயற்சி என்று சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜுல்கிஃப்லி அஹ்மத் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 25,295 மருத்துவம் சார்ந்த பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. 42,718 பேருக்கு வெளிப்படை தன்மையுடன் பணி மாறுதல் கலந்தாய்வு நடைபெற்றுள்ளது என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். தேசிய அளவிலான மருத்துவ கல்வி மாநாடு சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நேற்று நடைபெற்றது. அமைச்சர் மாநாட்டை தொடக்கி வைத்து போட்டிகளில் வெற்றி பெற்ற மருத்துவ மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். வெயிலின் உக்கிரம் என்று அழைக்கப்படும் அக்னி நட்சத்திரம் இன்று தொடங்குகிறது. இன்று முதல் மே 28ஆம் தேதி வரை வெயில் சுட்டெரிக்கும். எனவே மக்கள் தேவையின்றி வெளியே தலை காட்ட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் கடந்த பிப்ரவரி மாதம் இறுதியில் இருந்து வெயில் வாட்டி எடுத்து வருகின்றது. மார்ச், ஏப்ரல் மாதங்களில் வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரித்தது. அட்டாரி வாகா எல்லை மூடல் ஆப்கானிஸ்தான் உலர் பழ வர்க்கத்தை பாதித்துள்ளது. இதனால் இந்தியாவில் அதன் விலை 10 விழுக்காடு முதல் 25 விழுக்காடு வரை உயர வாய்ப்புள்ளதாக தெரிகின்றது. உலகிலேயே ஆப்கானிஸ்தானில் விளையும் உலர் பழங்களுக்கு பெரிய தேவை உள்ளது. உலர் பழங்கள் விற்பனை என்பது ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு நல்ல பொருளாதார பலனையும் அளிக்கின்றது.
ஆஸ்திரேலியாவில் திரு ஆண்டனி அல்பனீசியின் கட்சி தேர்தலில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர் மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலிய வரலாற்றில் சுமார் 20 ஆண்டுகளில் இரண்டாம் முறையாக வெற்றி பெறும் முதல் தலைவர் என்ற பெருமை திரு அல்பனீஸை சேரும். சிங்கப்பூர் பொதுத் தேர்தல் 2025 மக்கள் செயல் கட்சி 65.57 விழுக்காட்டு வாக்குகளை பெற்று மாபெரும் வெற்றி கண்டது. 2020ஆம் ஆண்டின் பொதுத் தேர்தலில் கிடைத்த 61.24 விழுக்காட்டு வாக்குகள் உடன் ஒப்பிடுகையில் அது 4 விழுக்காட்டு பதிவு அதிகமாகும். 97 நாடாளுமன்ற இடங்களில் மக்கள் செயல் கட்சி 87 இடங்களில் வென்றது. இந்தோனேசியாவின் பாலி தீவில் நேற்று பல வட்டாரங்களில் மின் தடை ஏற்பட்டதால் ஆயிரக்கணக்கான வீடுகள், வர்த்தகங்கள், உல்லாச தளங்கள் பாதிக்கப்பட்டன. போக்குவரத்தும் தடைப்பட்டது. நிலைமையை முழுமையாக சரி செய்வதற்கான வேலை நடந்து வருவதாக அரசாங்க நிறுவனமான PLN கூறியது. இப்பொழுது படிப்படியாக மின்சார இணைப்பு வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் 72வது உலக அழகி போட்டி மே 10ஆம் தேதி தொடங்கி 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் 120 நாடுகளைச் சேர்ந்த அழகிகள் பங்கேற்க உள்ளனர். இவர்கள் வரும் 8ஆம் தேதி முதல் வர தொடங்குகின்றார்கள். உலக அழகி போட்டிகள் நடைபெற உள்ள இடங்களை மிஸ் வேர்ல்டு லிமிடெட் தலைமை செயல் அதிகாரி ஜூலியா இவாலின் மாலி நேற்று பார்வையிட்டார். பார்க்கிங் படம் மூலம் கவனிக்கப்பட்ட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அடுத்து இயக்கும் படத்தில் சிலம்பரசன் TR ஹீரோவாக நடிக்கின்றார். கல்லூரி பின்னணியில் கமர்ஷியல் படமாக உருவாகும் இதில் சிலம்பரசன் கல்லூரி மாணவனாக நடிக்கின்றார். நீண்ட இடைவெளிக்கு பின்னர் அவருடன் சந்தானம் இணைந்து நடிக்கின்றார். கையாத லோகர் நாயகியாக நடிக்கிறார். இங்கிலாந்து பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் ஆர்சனல் அணியினர் தோல்வி கண்டனர். எமிரேட்ஸ் அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் ஆர்சனல் அணியினர் AFC Bournemouth அணியை சந்தித்து விளையாடினர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் ஆர்சனல் அணியினர் 1-2 என்ற கோல் கணக்கில் AFC Bournemouth அணியிடம் தோல்வி கண்டனர். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.